வணக்கம், இது தமிழ் லங்கா செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். இலங்கை தமிழர்கள் இந்தியாவில் சட்டப்பூர்வமாக தங்க இந்திய மத்திய அரசு அனுமதி. பேருந்து விபத்துக்கான காரணம் வெளியானது. பேருந்து விபத்தில் உயிரிழந்தவர்களுக்கு இழப்பீடு. மன்னார் தீவுக்குள் காற்றாலை வேண்டாம். வெள்ளை வானில் கடத்தப்பட்ட சிறுமி மீட்பு. 10 கோடி ரூபாய் பெறுமதியுடைய குஷ் போதைப்பொருளுடன் இந்திய பிரஜையொருவர் கைது. தாய்லாந்தின் புதிய பிரதமர் தெரிவு செய்யப்பட்டார். இனி தொடர்வது விரிவான செய்திகள். இலங்கை தமிழர்கள் சட்டப்பூர்வமாக தங்குவதற்கு இந்திய மத்திய உள்துறை அமைச்சகம் அனுமதி வழங்கியுள்ளதாக பிரதியமைச்சர் எல் முருகன் தெரிவித்தார். இந்திய மத்திய தகவல் ஒலிபரப்பு மற்றும் பாராளுமன்ற விவகாரங்கள் தொடர்பான பிரதியமைச்சர் எல் முருகன் தன்னுடைய எக்ஸ் தள பக்கத்தில் பதிவொன்றையிட்டு இதனை குறிப்பிட்டுள்ளார். இலங்கையில் நீண்ட காலமாக உள்நாட்டுப் போர் நீடித்து வந்ததால் உயிர் பிழைக்கவும் வாழ்வாதாரம் தேடியும் இலங்கை தமிழர்கள் ஆயிரக்கணக்கானோர் தமிழ்நாட்டில் அகதிகளாக தஞ்சம் புகுந்தனர். இவ்வாறு தமிழகத்தில் தஞ்சமடைந்தவர்கள் இலங்கை அகதிகள் முகாமில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். இவர்கள் இந்திய குடியுரிமை வழங்க வேண்டும் என்று கோரி வருகின்றனர். இதற்கு முதற்படியாக கடந்த 2015ஆம் ஆண்டு ஜனவரி 9ஆம் தேதிக்கு முன்னர் உரிய ஆவணங்களின்றி இந்தியாவுக்குள் வந்த அரசிடம் அகதிகளாக பதிவு செய்த இலங்கை தமிழர்கள் சட்டப்பூர்வமாக தங்குவதற்கு இந்திய மத்திய உள்துறை அமைச்சகம் கருணையுடன் அனுமதி அளித்துள்ளது. இந்த வரலாற்று சிறப்புமிக்க நடவடிக்கையால் நமது இலங்கை தமிழ் சொந்தங்கள் சட்ட நடவடிக்கை எதிர்கொள்ள வேண்டிய அவசியம் இருக்காது. இதற்கென பிரதமர் நரேந்திர மோடிக்கும் இந்திய மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுக்கும் தமிழக மக்களின் சார்பில் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். எல்ல வெல்லவாய பிரதான வீதியில் தங்காலையிலிருந்து சுற்றுலாவுக்கு சென்ற ஒரு குழுவை ஏற்றிச் சென்ற பேருந்து எல்ல போலீஸ் பிரிவின் 24வது கிலோமீட்டர் தூணருகில் பள்ளத்தாக்கில் கவிழ்ந்ததில் உயிரிழந்தோரின் எண்ணிக்கை 15ஆக அதிகரித்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். பேருந்தின் சாரதி மற்றும் நடத்துனர் உட்பட 34 பயணிகள் பயணித்தனர். இந்த விபத்து நேற்று இரவு 9 மணிக்கு எல்ல வெல்லவாய வீதியில் 23வது மற்றும் 24வது கிலோமீட்டர் தூண்களுக்கு இடையில் இடம்பெற்றுள்ளது. இந்த பேருந்து முன்புறத்தில் இருந்து வந்த ஒரு சொகுசு கார் மீது மோதி வீதியில் உள்ள பாதுகாப்பு இரும்பு வேலியில் மோதி சுமார் 1000 அடி பள்ளத்தாக்கில் விழுந்து நொறுங்கியுள்ளது. இருப்பினும் விபத்துக்கு பின்னர் மிக விரிவாக செயற்பட்ட அந்த பகுதி மக்கள், பாதுகாப்பு படையினர் மற்றும் மீட்புக் குழுவினர் காயமடைந்தவர்களை வைத்தியசாலையில் சேர்க்க நடவடிக்கை எடுத்தனர். தற்பொழுது பதுளை போதனா வைத்தியசாலை, பண்டாரவளை மற்றும் தியத்தலாவ வைத்தியசாலைகளில் 6 ஆண்கள், 5 பெண்கள், 3 சிறுவர்கள் மற்றும் 2 சிறுமிகள் உட்பட 18 பேர் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இறந்தவர்களில் 6 ஆண்கள் மற்றும் 9 பெண்கள் உள்ளடங்குவதாக போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. அவர்கள் அனைவரும் தங்காலை மற்றும் அதை சுற்றியுள்ள பகுதிகளைச் சேர்ந்தவர்கள் என்றும் அவர்கள் தங்காலை நகர சபையின் பணியாளர்கள் மற்றும் அவர்களின் குடும்ப உறுப்பினர்கள் என்றும் பிரதி அமைச்சர் ருவான் ரணசிங்க உறுதிப்படுத்தினார். சடலங்கள் தியத்தலாவ, பதுல மற்றும் பண்டாரவளை வைத்தியசாலைகளில் வைக்கப்பட்டுள்ளன. இதற்கிடையில் பேருந்து அதன் அதிவேகத்தை கட்டுப்படுத்த முடியாமல் போனதால் விபத்து ஏற்பட்டதாக முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இருப்பினும் விபத்தில் இருந்து உயிர் தப்பிய ஒருவர் ஊடகங்களுக்கு முக்கிய தகவல் ஒன்றை வழங்கியுள்ளார். விபத்துக்கு முன்னர் பேருந்தின் சாரதி பிரேக்கில் கோளாறு ஏற்பட்டதாக கூறியதாக அவர் இதன்போது தெரிவித்துள்ளார். எல்ல வெள்ளவாய பிரதான வீதியில் நேற்றிரவு இடம்பெற்ற பேருந்து விபத்தில் உயிரிழந்தவர்களுக்காக இழப்பீடு வழங்க ஜனாதிபதி நிதியம் தீர்மானித்துள்ளது. அதன்படி விபத்தில் உயிரிழந்தவர்களுக்கு தலா 10 லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்க ஜனாதிபதி நிதியம் தீர்மானித்துள்ளது. மன்னார் தீவு பகுதியில் புதிதாக அமைக்கப்படவுள்ள காற்றாலை மின் கோபுரங்கள் தொடர்பில் குறித்த பகுதி மக்களுடன் கலந்துரையாட எரிசக்தி அமைச்சர் பொறியியலாளர் குமார ஜெயக்கொடி தலைமையிலான குழுவினர் இன்று காலை மன்னாருக்கு விஜயம் செய்தனர். மன்னார் நகர பிரதேச செயலாளர் பிரிவில் சவுத் பார் பகுதியில் 2 காற்றாலை கோபுரங்களும், தாழ்வுபாட்டில் 2 காற்றாலை கோபுரங்களும், தோட்டவெளியில் 2 காற்றாலை கோபுரங்களும் அமைக்கப்பட உள்ளன. குறித்த 5 காற்றாலை கோபுரங்களும் 20 மெகாவாட்ஸ் கொண்டதாக அமைக்கப்பட உள்ளது. மேலும் ஓலை தொடுவாய் பகுதியில் 6 காற்றாலை மின் கோபுரங்களும், பேசாலை மேற்கில் 2 காற்றாலை மின் கோபுரங்களும் அமைக்கப்பட உள்ளன. குறித்த 8 காற்றாலை மின் கோபுரங்களும் 50 மெகாவாட்ஸ் கொண்டதாக அமைக்கப்பட உள்ளது. இந்த நிலையில் குறித்த 5 கிராமங்களிலும் முன்னெடுக்கப்பட உள்ள காற்றாலை மின் கோபுரங்கள் அமைப்பது தொடர்பில் குறித்த கிராம மக்களின் கருத்துக்களை கேட்டறிய எரிசக்தி அமைச்சர் பொறியியலாளர் குமார ஜெயக்கொடி தலைமையிலான குழுவினர் மன்னாருக்கு விஜயம் செய்த நிலையில் இன்று காலை 10 மணியளவில் முதலாவது கலந்துரையாடல் மன்னார் சாந்திபுரம் சவுத் பார் கிராமங்களை உள்ளடக்கி சாந்திபுரம் மண்டபத்தில் இடம்பெற்றது. மேலும் மன்னார் தீவில் ஏற்கனவே அமைக்கப்பட்டுள்ள 30 காற்றாலை மின் கோபுரங்களால் மக்கள் பல்வேறு அசௌகரியங்களுக்கு முகம் கொடுத்து வருவதாகவும் மீனவர்கள் தொழிலை இழக்க வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளதாகவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. மேலும் தமது கிராம மக்கள் நிம்மதியாக வாழ வேண்டுமாக இருந்தால் காற்றாலை கோபுரங்களை மன்னார் தீவில் இருந்து அப்புறப்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்துள்ளதோடு எமது பகுதிக்குள் காற்றாலை அமைக்க ஒருபொழுதும் அனுமதி வழங்க மாட்டோம். எனினும் அமைச்சர் தலைமையிலான குழுவினர் மக்களுடன் கலந்துரையாடி தமக்கு சாதகமான பதிலை எதிர்பார்க்க முயற்சி செய்த போதும் கலந்து கொண்ட அனைத்து மக்களும் தமது பகுதிக்குள் காற்றாலை வேண்டாம், அமைக்க அனுமதி வழங்க மாட்டோம் என்று ஒருமித்து தெரிவித்தனர். இந்நிலையில் அமைச்சர் தலைமையிலான குழுவினர் அங்கிருந்து வெளியேறினர். குறித்த கலந்துரையாடல் குறித்து ஊடகவியலாளர் அமைச்சரிடம் கருத்து கேட்டபோது எவ்வித பதிலும் வழங்காமல் அவர் அங்கிருந்து வெளியேறினார். சாமிமலை பெயலோன் தோட்ட பாகினி பிரிவில் கடந்த 3ஆம் தேதி வானொன்றில் கடத்தப்பட்ட 15 வருடம் 8 மாத வயதுடைய சிறுமி பேருவளையில் மீட்கப்பட்டுள்ளார். நேற்று முன்தினம் 3ஆம் தேதி காலை 8 மணிக்கு தாய் தந்தையர் தோட்டப்பணிக்கு சென்றபோது பெயலோன் தமிழ் வித்தியாலயத்தில் தரம் 8 கல்வி பயின்று இடை நடுவில் வெளியேறிய சாமிமலை பெயலோன் தோட்ட பாகினி பிரிவில் உள்ள மாணவி வெள்ளை நிற வேனொன்றில் கடத்திச் செல்லப்பட்டதாக சிறுமியின் தந்தை முறைப்பாடு அளித்தார். இதைத் தொடர்ந்து மஸ்கெலியா போலீசாரின் தேடுதலுக்கு அமைய நேற்று பேருவளை பகுதியில் உள்ள 26 வயதுடைய இளைஞர் ஒருவர் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டு மஸ்கெலியா போலீஸ் நிலையத்தில் அழைத்து வரப்பட்டார். இன்று 5ஆம் தேதி விசாரணையின் பின்னர் ஹட்டன் நீதிமன்ற பதில் நீதவான் முன்னிலையில் ஆஜர்படுத்த உள்ளதாகவும் மீட்கப்பட்ட மாணவி டிக்கோயா கிழங்கன் ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் மஸ்கெலியா போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி புஷ்பகுமார் தெரிவித்துள்ளார். 100 மில்லியன் ரூபாய்க்கும் அதிகமான மதிப்புள்ள குஷ் போதைப் பொருள் தொகையுடன் இந்திய பிரஜை ஒருவரை கட்டுநாயக்க விமான நிலைய சுங்க அதிகாரிகள் கைது செய்துள்ளனர். சந்தேக நபர் இன்று காலை சுமார் 7:45 மணியளவில் ஏர் இந்தியா விமானம் AI 277 மூலம் இந்த நாட்டிற்கு வருகை தந்தார். குறித்த நபரிடமிருந்து பறிமுதல் செய்யப்பட்ட சுமார் 10.75 கிலோகிராம் எடையுடைய குஷ் போதைப் பொருளின் மொத்த மதிப்பு 105 மில்லியன் ரூபாய் என மதிப்பிடப்பட்டுள்ளதாக சுங்க அதிகாரிகள் தெரிவித்தனர். விமான நிலைய சுங்க வளாகத்தில் சமீபத்தில் நிறுவப்பட்ட அதிநவீன ஸ்கேனரை பயன்படுத்தியே இந்த குஷ் போதைப் பொருள் தொகை கண்டுபிடிக்கப்பட்டதாக அதிகாரிகள் தெரிவித்தனர்.